பிரான்சில் ஒரு மாத கால பகுதிக்குள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக பொது சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜூன் மாதம் முதலாம் திகதி முதல் ஜூலை மாதம் இரண்டாம் திகதிக்குட்பட்ட காலப்பகுதியில் இந்த மரணங்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் நாட்டில் நிலவும் கடுமையான வெப்பநிலை தொடர்பில் நீர்நிலைகளில் நீராடும் மக்களுக்கு பொது சுகாதார திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது மரணங்களின் ஐம்பத்தெட்டு சதவீத அதிகரிப்பை பதிவு செய்தது. நீரில் மூழ்கி இறப்புகளின் அதிகரிப்பிற்கு வரலாறு காணாத வெப்ப அலை காரணமாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீரில் மூழ்கிய சுமார் நானூற்று இருபத்தி ஒன்பது பேரில் நூற்று ஒன்பது பேர் ஜூன் முதலாம் திகதி முதல் ஜூலை இரண்டாம் திகதிக்கு இடையிலான காலத்தில் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது தொன்னூற்று ஐந்து சதவீத அதிகரிப்பாகும். இதன் காரணமாக குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடையே நீரில் மூழ்கியவர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. ஜூன் மாதம் பிரான்சில் பருவத்திற்கான சராசரியை விட மூன்று தசம் மூன்று பாகை அதிக வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டது. மேலும் ஆற்றில் நீந்துவது ஆபத்தானது என நிரூபிக்கப்பட்டது. பெற்றோருக்கு குழந்தைகளை கண்காணிக்கவும் பெரியவர்களுக்கு தனியாக நீராடாமல் இருக்கவும் எச்சரிக்கைகள் விடுத்துள்ளன. தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் அதிக மரணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறுவர்கள் நீந்தும் போது கண்காணிக்கவும் அவர்களுடன் தண்ணீரில் இறங்கவும் பெற்றோருக்கு நினைவூட்டப்பட்டுள்ளது. பெரியவர்கள் தனியாக குளிக்கும் போது குறிப்பாக சோர்வாக அல்லது உடல் நலக்குறைவாக இருந்தால் எச்சரிக்கையாக இருக்குமாறு வலியுறுத்துகிறது. மது மற்றும் பாதுகாப்பற்ற நீச்சல் இடங்களும் முக்கிய ஆபத்துகளாக குறிக்கப்படுகின்றன.